தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவூதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள்.
ரமதான் மாதத்தில் ஒரு மில்லியனுக்கும் அதிகமான பயணிகளுக்கு சேவை வழங்கிய ஹரமைன் ரயில்வே ஆணையம். அல்கோபர் உலகளாவிய ஸ்மார்ட் நகரங்களின் வரிசையில் இணைகிறது. காலநிலை ஆராய்ச்சிக்கான ஆதரவை மேம்படுத்தும் தேசிய வானிலை மையம்.
விரிவான செய்திகள்.
ஹரமைன் அதிவேக ரயில் மூலம் ஒரு மில்லியனுக்கும் அதிகமான பயணிகள் மக்காவிற்கும் மதீனாவிற்கும் இடையில் கொண்டு செல்லப்பட்டனர். இது கடந்த ஆண்டு ரமதான் மாதத்துடன் ஒப்பிடுகையில் இருபத்தி இரண்டு சதவீதம் அதிகரித்துள்ளது. சவுதி அரேபிய ரயில்வே ரமதான் மாதத்தில் இரண்டாயிரத்தி எண்ணூற்று நாற்பத்தி ஐந்து பயணங்களை இயக்கியுள்ளது. இது கடந்த ஆண்டை விட பனிரெண்டு சதவீதம் அதிகமாகும். செயல்பாட்டு மேம்பாடுகளில் பயணங்கள் மற்றும் இருக்கைகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு, பயணிகளின் பயண அனுபவத்தை மேம்படுத்த வசதியான நேரங்களில் அதிக போக்குவரத்து தேர்வுகளை வழங்குகிறது. இந்த அதிமுக்கிய ரமதான் திட்டம் போக்குவரத்து மற்றும் லாஜிஸ்டிக் சேவைகள் அமைச்சர் மற்றும் எஸ்ஏஆர் இயக்குநர்கள் குழுவின் தலைவர் என்ஜினியர் சலேஹ் அல் ஜாசரின் மேற்பார்வையின் கீழ் அதிவேகத்தை நிர்வகிக்கும் சவுதி ஸ்பானிஷ் கூட்டமைப்புடன் ஒருங்கிணைந்து செயல்படுத்தப்பட்டது. உலகெங்கிலும் உள்ள நூற்று நாற்பத்தி இரண்டு நகரங்களில் அல்கோபர் தொன்னூற்று ஒன்பதாவது இடத்தை பிடித்து அல்கோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் International Institute for Management Development தரவரிசையில் ஸ்மார்ட் சிட்டியாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. ரியாத், மக்கா, மதீனா மற்றும் ஜித்தாவை தொடர்ந்து ஸ்மார்ட் சிட்டியாக அங்கீகரிக்கப்பட்ட ஐந்தாவது சவுதி நகரமாக அல்கோபர் உள்ளது. ஐஎம்டி ஆனது சுகாதாரம் மற்றும் பாதுகாப்பு, கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகள், கலாச்சார நடவடிக்கைகள், நிர்வாகம் மற்றும் பொருளாதாரம், தொழில்நுட்பம் மற்றும் வாழ்க்கையின் மனித அம்சங்கள் ஆகியவற்றுக்கிடையே உள்ள சமநிலையின் அடிப்படையில் நகரங்களை மதிப்பிடுகிறது. ஸ்மார்ட் நகரங்கள் வள பயன்பாட்டை மேம்படுத்தவும் கார்பன் உமிழ்வை குறைக்கவும் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகின்றன. அல்கோபரை ஸ்மார்ட் சிட்டி குறியீட்டில் சேர்ப்பதற்கு ஷர்கியா மேம்பாட்டு ஆணையத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி என்ஜினியர் உமர் அல் அப்துல் லத்தீப் பெருமிதம் தெரிவித்தார். அல்கோபரின் ஸ்மார்ட் சிட்டி அங்கீகாரம் புதிய நிறுவனங்கள் மற்றும் திட்டங்களை ஈர்க்கும். இது பொருளாதார வளர்ச்சிக்கான புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அனைத்து பங்குதாரர்களுக்கும் பயனளிக்கும் வகையில் அதன் சேவைகளின் வரம்பை விரிவுபடுத்துவதற்காக வானிலை மற்றும் காலநிலை அறிவியலில் அறிவியல் ஆராய்ச்சி மற்றும் ஆய்வுகளை வளர்ப்பதற்கான அதன் அர்ப்பணிப்பை தேசிய வானிலை மையம் உறுதிப்படுத்தியுள்ளது. கூட்டு ஆராய்ச்சிக்கான வாய்ப்புகளை வானிலை மற்றும் காலநிலை அறிவியல் துறையில் மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டு தேசிய பல்கலைக்கழகங்கள் மற்றும் ஆராய்ச்சி மையங்களுடன் கூட்டாண்மைகளை நிறுவ மையம் முயன்று வருகிறது. மேலும் இதுகுறித்து நடைபெறும் அறிவியல் நிகழ்வுகளில் பங்கேற்க ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் நிபுணர்களுக்கு மையம் அழைப்புகளை வழங்குகிறது.
ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலான துல்லியமான காலநிலை தரவுகளின் விரிவான காப்பகத்தை பெருமைப்படுத்தும் மையம் டிஜிட்டல் தரவு தளங்களை உருவாக்குவதன் மூலம் தகவல் பயன்பாட்டை அதிகப்படுத்துவதில் கவனம் செலுத்துகிறது. இது வரலாற்று ஆய்வுகள் முதல் நிலையான வளர்ச்சி முயற்சிகளுக்கான அடிப்படை திட்டமிடல் வரை காலநிலை ஆய்வுகளை ஆதரிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி இரண்டு நான்கு. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எழுபத்தி ஒன்பது புள்ளி ஆறு இரண்டு. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்து மூன்று புள்ளி மூன்று ஒன்பது. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் இருநூற்று தொன்னூற்றி எட்டு புள்ளி ஐந்து ஒன்பது. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஏழு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் இருநூற்றி எழுபத்தி ஐந்து ரியால்கள், ஒரு பவுன் இரண்டாயிரத்து இருநூறு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் ஆறாயிரத்து எழுநூற்று இருபது என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் ஐம்பத்து மூன்றாயிரத்து எழுநூற்று அறுபதுக்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில். அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.